Hello friends, welcome to my channel Spices of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ணர் கதையில் அத்தியாயம் 45 தான் பார்க்க போகிறோம். வாங்க கதை கேட்கலாம். அத்தியாயம் 45, ஆசானின் மகனை கிருஷ்ணர் மீட்டல். வசுதேவரும் தேவகியும் மிகுந்த மரியாதையுடன் நின்று கொண்டிருந்ததை கண்ட கிருஷ்ணர் அவர்கள் தம்மையும் பலராமரையும் குழந்தைகளாக காணும்படி தம் யோகமாயை வியாபிக்கச் செய்தார். ஜட உலகில் பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் இடையேயான உறவு உயிர்வாளிகளின் மாயையால் ஏற்படுவது போல் யோகமாயையின் சக்தியால் பக்தன் முழுமுத கடவுளை தன் குழந்தையாக பெறும் உறவை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இத்தகைய நிலையை தம் யோகமாயையால் தம் சகோதரனான பலராமருடன் சத்வத வம்சத்தின் மிகச்சிறந்த தோன்றல்களாக அவதரித்த கிருஷ்ணர் வசுதேவர் மற்றும் தேவகியுடன் மிகுந்த மரியாதையுடன் பேசலானார். அன்புள்ள தந்தையே, தாயே, எங்களின் உயிரை பற்றி நீங்கள் இருவரும் மிகவும் கவலைப்பட்டிருந்தாலும் எங்களை எங்கள் குழந்தைகளாக வளர்ந்து வரும் சிறுவர்களாக இளைஞர்களாக நீங்கள் காணும் இன்பம் உங்களுக்கு இல்லாமல் போய்விட்டது. நந்த மகாராஜாவும் யசோதையும் கிருஷ்ணருக்கும் பலராமுக்கும் உண்மையான பெற்றோர்கள் அல்லாவிட்டாலும் அவர்களின் பாலிய லீலைகளை உடனிருந்து அனுபவிக்கும் நல்வாய்ப்பை பெற்றதற்கு நந்தரையும் யசோதையையும் கிருஷ்ணர் மறைமுகமாக பாராட்டினார். இயற்கை அமைப்பில் உயிர்வாளிகளின் குழந்தை பருவம் பெற்றோர்களை மகிழ்விக்கிறது. விலங்கினங்களிலும் கூட பெற்றோர்களான விலங்குகள் குட்டிகளை அன்புடன் பராமரிக்கின்றன. குழந்தைகளின் செயல்கள் பெற்றோரை வசீகரிப்பதால் அவர்களின் நலனை பெற்றோர்கள் அக்கறையுடன் கவனிக்கின்றார்கள். வசுதேவரும் தேவகியும் தம் மகன்களான கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் பாதுகாப்பில் மிகுந்த கவலை கொண்டிருந்தார்கள். அதன் காரணமாகவே கிருஷ்ணர் தோன்றியவுடன் அவரை வேறொருவரின் இல்லத்திற்கு இடம் மாற்றினார்கள். பலராமரும் தேவகியின் கர்ப்பத்திலிருந்து ரோகிணியின் கர்ப்பத்திற்கு மாற்றப்பட்டார். கிருஷ்ணரும் பலராமரும் பத்திரமாக இருக்க வேண்டும் என்று வசுதேவரும் தேவகியும் எண்ணியதால் அவர்களின் குழந்தை பருவ லீலைகளை உடனிருந்து கண்டு மகிழ முடியாமல் போயிற்று. கிருஷ்ணர் கூறினார், துரதிருஷ்டவசமாக எங்கள் விதியின்படி நாங்கள் எங்கள் பெற்றோர்களின் பார்வையில் பாலிய காலத்தை எங்கள் வீட்டில் கழித்து மகிழ முடியாமல் போயிற்று. அன்புள்ள தாய் தந்தையரே, பௌதிக இருப்பின் நன்மைகளை பெற்று அனுபவிக்கும் வாய்ப்பை தரும் இவ்வுடலை அளித்த பெற்றோருக்கு ஒருவன் செலுத்த வேண்டிய நன்றி கடன் உண்டு. வேத கோட்பாட்டின்படி மனித வாழ்வு ஒருவன் மத சடங்குகளை நிறைவேற்றவும் விருப்பங்களை பூர்த்தி செய்யவும் செல்வங்களை பெறவும் உதவுகிறது. ஜட வாழ்விலிருந்து விடுதலை பெறுவதும் இம்மனித வாழ்வில் மட்டுமே சாத்தியமாகிறது. தாய் தந்தையின் கூட்டுறவால் இவ்வுடல் உருப்பெறுகிறது. ஒவ்வொரு மனிதனும் தன் தாய் தந்தைக்கு கடமைப்பட்டவன். அக்கடனை அவனால் தீர்க்க முடியாது என்பதையும் அவன் உணர வேண்டும். வளர்ந்த பின் தன் தாய் தந்தையருக்கு திருப்தி தரும் வகையில் நடந்து கொள்ளாதவன் அல்லது அவர்களுக்கு தேவையானவற்றை தராதவன் பின் தன் சதையை தானே தின்னும் தண்டனையை பெறுவது நிச்சயம். வயதான பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஆன்மீக குருவுக்கும் பிராமணர்களுக்கும் தன்னை சார்ந்திருக்கும் பிறருக்கும் உதவக்கூடிய நிலையிலிருந்தும் உதவாமல் போனால் அவன் மூச்சு விட்டுக் கொண்டிருந்தாலும் மரித்தவனாகவே கருதப்படுகிறான். அன்புள்ள தாய் தந்தையரே, எங்களது பாதுகாப்பில் எப்போதும் நீங்கள் அக்கறை கொண்டிருந்திருக்கிறீர்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக நாங்கள் உங்களுக்கு எவ்விதமான சேவையும் செய்ய முடியாமல் போயிற்று. இன்று வரை எங்கள் காலமெல்லாம் வீணாகிவிட்டது. எங்களின் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட காரணங்களால் நாங்கள் உங்களுக்கு சேவை செய்ய இயலவில்லை. எனவே இந்த தவறுக்கு நீங்கள் எங்களை மன்னிக்க வேண்டும். முழுமுத கடவுள் அறியாத ஒரு குழந்தையைப் போல் இனிய சொற்களை பேசுவதை கேட்ட வசுதேவரும் தேவகியும் குழந்தை பாசத்தால் உந்தப்பட்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் கிருஷ்ணரையும் பலராமரையும் தழுவிக்கொண்டார்கள். கிருஷ்ணரின் சொற்களை கேட்டு ஆச்சரியத்தில் மூழ்கியவர்களாய் அவர்கள் பேசவோ கிருஷ்ணருக்கு பதில் கூறவோ இயலாமல் போனார்கள். அவர்கள் இருவரையும் அன்புடன் தழுவிக்கொண்டு இடைவிடாது கண்ணீர் விட்டபடி இருந்தார்கள். இவ்வாறு தம் தாய் தந்தையருக்கு ஆறுதல் கூறிய பின் தேவகியின் அன்பிற்குரிய மைந்தனான முழுமுத கடவுள் தம் பாட்டனாரான உக்ரசேனரை அணுகி யது ராஜ்யத்தின் அரசனாக அவரை பிரகடனம் செய்தார். தந்தை இருந்தும் மகனான கம்சன் யது ராஜ்யத்தின் மீது பலவந்தமாக தன் ஆட்சியை ஏற்படுத்தியிருந்தான். கம்சன் இறந்த பிறகு அவனின் தந்தையான உக்ரசேனர் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டு அரசனாக அறிவிக்கப்பட்டார். அந்நாளில் இந்தியாவின் மேற்கு பகுதியில் யது வம்சம், அந்தக வம்சம், விருஷ்ணி வம்சம், போஜ வம்சம் போன்ற பல வம்சத்தினால் ஆளப்பட்ட சிறிய ராஜ்யங்கள் இருந்ததாக தெரிய வருகிறது. மகாராஜா உக்ரசேனர் போஜ வம்சத்தை சேர்ந்தவர். எனவே போஜ வம்சத்தரசன் மற்ற ராஜ்யங்களின் சக்கரவர்த்தியும் ஆவரென கிருஷ்ணர் மறைமுகமாக அறிவித்தார். ஒரு பிரஜை என்ற முறையில் மகாராஜா உக்ரசேனரை ஆட்சி பொறுப்பேற்கும்படி கிருஷ்ணர் கேட்டுக்கொண்டார். பிரஜா என்ற சொல் வம்சாவளி வந்தவன் என்றும் குடிமகன் என்றும் பொருள்படும். உக்ரசேனரின் பேரன் என்றதாலும் யது வம்சத்தார் என்பதாலும் இரு பொருளிலும் கிருஷ்ணர் உக்ரசேனரின் பிரஜை ஆவார். எனவே அவராக முன்வந்து மகாராஜா உக்ரசேனரின் ஆட்சியை ஏற்றுக்கொண்டார். அவர் உக்ரசேனரிடம் கூறினார், யயதியால் சபிக்கப்பட்டிருப்பதால் யது வம்சத்து அரசர்கள் சிம்மாசனத்தை எதிர்த்தெழ மாட்டார்கள். உமது சேவகர்களாக பணியாற்ற நாங்கள் மனமுவந்து முன் வருகிறோம். எங்களின் முழு ஒத்துழைப்பால் உமது பதவி மேலும் சீரும் பலமும் பெறும். ஆகையால் பிற வம்சங்களின் அரசர்கள் உமக்கு கப்பம் கட்ட மறுக்க மாட்டார்கள். எங்களின் பாதுகாப்பில் தேவர்களும் உம்மை போற்றுவார்கள். அன்பான பிதாமகரே, இறந்து போன என் மாமன் கம்சனிடம் கொண்டிருந்த பயத்தால் யது வம்சத்தின் அரசர்களும் விருஷ்ணி, அந்தக, மது, தசார்க, குகுர வம்சங்களின் அரசர்களும் கவலையுற்று மனம் கலங்கி இருந்தார்கள். இப்போது நீர் அவர்களுக்கு ஆறுதல் கூறி பாதுகாப்பான உறுதியை தரலாம். அப்போது ராஜ்யம் முழுவதிலும் அமைதி நிலவும். அக்கம்பக்கத்து அரசர்கள் எல்லாம் கம்சனுக்கு பயந்து தத்தம் நாடுகளை விட்டு வெளியேறி வேறு தூரமான பிரதேசங்களில் வசித்து வந்தார்கள். கம்சன் மரணமடைந்து உக்ரசேனன் அரசனாக மீண்டும் பதவியேற்ற பின் அண்டை அரசர்கள் எல்லாம் வெகுமதிகள் பெற்று தத்தம் நாடுகளுக்கு திரும்பினார்கள். இந்த நேர்த்தியான அரசியல் ஏற்பாட்டுக்கு பிறகு மதுராவின் மக்கள் கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் வலிமைமிக்க கரங்களின் பாதுகாப்பில் மகிழ்ச்சியாய் வாழ்ந்தார்கள். நல்ல ஆட்சியும் கிருஷ்ணர் மற்றும் பலராமின் பாதுகாப்பும் பெற்ற மதுரா நகர வாசிகள் வாழ்வின் வசதிகள் எல்லாம் நிரம்ப பெற்று திருப்தி அடைந்தார்கள். கிருஷ்ணரையும் பலராமரையும் தினமும் நேருக்கு நேர் காணும் வாய்ப்பையும் அவர்கள் பெற்றதால் விரைவில் அவர்கள் தம் ஜட துயரங்களை எல்லாம் முற்றிலும் மறந்தார்கள். கிருஷ்ணரும் பலராமரும் அழகான உடை உடுத்திக் கொண்டு புன்னகையுடன் அங்கும் இங்கும் பார்த்தபடி தெருவில் வருவதை கண்டதும் மதுரா நகர மக்கள் அன்புடன் கூடிய மகிழ்ச்சியில் திளைத்தார்கள். முகுந்தன் நேரில் தம்மிடையே வந்துள்ளதை எண்ணி பரவசம் அடைந்தார்கள். முகுந்தன் என்றால் முக்தியும் பரமானந்தமும் அளிக்க வல்லவன் என்று பொருள். கிருஷ்ணரின் சாதித்யம் இளைஞர்களுக்கு மட்டுமின்றி அவரை கண்டு மகிழ்ந்த முதியோர்களுக்கும் இளமையை தரவல்ல நன்மருந்தாக விளங்கியது. கிருஷ்ணரும் பலராமரும் மதுராவில் இருந்ததால் நந்த மகாராஜாவும் யசோதையும் அவர்களுடன் இருந்தார்கள். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு விருந்தாவனத்துக்கு திரும்பிச் செல்ல விரும்பினார்கள்.
கிருஷ்ணரும் பலராமரும் அவர்களிடம் சென்று மிகுந்த அன்புடன் அவர்களை தழுவிக்கொண்ட பின் கிருஷ்ணர் பின்வருமாறு பேசினார். அன்புள்ள தாய் தந்தையரே, நான் வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்தவனானாலும் உண்மையில் நீங்களே எமக்கு தாய் தந்தையர்களாக விளங்கினீர்கள். நாம் பிறந்ததிலிருந்து எம்மை குழந்தை பருவத்திலிருந்து மிகுந்த அன்புடனும் பிரியத்துடனும் வளர்த்தீர்கள். சொந்த குழந்தை பெறக்கூடிய அன்பை விட அதிகமான அன்பை நாம் உங்களிடம் பெற்றோம். நீங்களே எமக்கு உண்மையில் தாய் தந்தையர். ஏனெனில் நாங்கள் அனாதைகளாக இருந்தபோது உங்களின் சொந்த குழந்தைகளைப் போல் எங்களை நீங்கள் எம்மை ஆதரித்தீர்கள். எங்களை இங்கு விட்டுவிட்டு விருந்தாவனம் செல்லும் போது எங்களின் பிரிவால் நீங்கள் மிகவும் வருந்துவீர்கள் என்பதை நான் அறிவேன். ஆனால் தந்தையரான வசுதேவருக்கும் தேவகிக்கும் பாட்டனாரான உக்ரசேனருக்கும் மற்றும் உறவினர்களுக்கும் திருப்தி அளிக்கும் வகையில் நான் சிறிது காலம் இங்கு இருந்துவிட்டு மீண்டும் உங்களிடம் விருந்தாவனத்துக்கு வருவேன் என்று உறுதி கூறுகிறேன். கிருஷ்ணரும் பலராமரும் நந்தர் மற்றும் யசோதைக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இனிய சொற்களை கூறி நேர்த்தியான ஆடைகளையும் ஆபரணங்களையும் சிறந்த வேலைப்பாடுகளை கொண்ட பாத்திரங்களையும் வெகுமதியாக அளித்தார்கள். அவர்களுடன் விருந்தாவனத்திலிருந்து மதுரா வந்திருந்த மற்றவர்களையும் அதே வகையில் இயன்றவரை திருப்திப்படுத்தினார்கள். கிருஷ்ணர் மற்றும் பலராமரிடம் கொண்டிருந்த அதிகமான அன்பின் காரணமாக நந்த மகாராஜாவின் கண்களில் நீர் மல்கியது. அவர்களை மார்புற தழுவிய பின் மற்ற ஆயர்களுடன் விருந்தாவனத்தை நோக்கி புறப்பட்டார்கள். அதன் பின் வசுதேவர் தன் மகனுக்கு புனித நூல் அணிவித்தார். குடும்ப புரோகிதரையும் கற்றறிந்த பிற பிராமணர்களையும் அழைத்து வசுதேவர் கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் இரண்டாவது பிறவி அடைந்ததை குறிக்கும் புனித நூல் சடங்கை செய்வித்தார். இந்த சடங்கின் போது வசுதேவர் பொன்னாபரணங்களாலும் பட்டாடைகளாலும் அலங்கரிக்கப்பட்ட பசுக்களை பிராமணர்களுக்கு தானமாக வழங்கினார். முன்பு கிருஷ்ணரும் பலராமரும் பிறந்தபோது வசுதேவர் இவ்வாறு தானம் செய்ய விரும்பினார். ஆனால் அப்போது அவர் சிறையில் அடைப்பட்டிருந்ததால் அவரின் விருப்பம் பூர்த்தியாகவில்லை. அப்போது மனதளவில் மட்டும் அவரால் தானம் செய்ய முடிந்தது. கம்சன் இறந்த பிறகே வசுதேவர் உண்மையான தானம் வழங்கினார். கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் புனித நூல் அணிவிக்கப்பட்டது. அவர்கள் காயத்ரி மந்திரத்தை ஜபித்தார்கள். புனித நூல் அணியும் சடங்குக்கு பின் மாணவர்களுக்கு காயத்ரி மந்திரம் கற்றுத்தரப்படுகிறது. கிருஷ்ணரும் பலராமரும் அம்மந்திரத்தை முறைப்படி ஜபிப்பதான சில நியதிகளையும் விரதங்களையும் கடைபிடிக்க வேண்டும். கிருஷ்ணரும் பலராமரும் பரமான வியக்திகள் ஆனாலும் நியமங்களை தவறாது அனுசரித்தார்கள். கர்காச்சாரியார் என்றும் கர்க முனிவர் என்றும் அழைக்கப்பட்ட அவர்களின் குடும்ப புரோகிதர் அச்சடங்கை அவர்களுக்கு செய்வித்தார். அவர் யது வம்சத்தின் ஆச்சாரியும் ஆவார். தேவ முறைப்படி மதிப்பிற்குரிய ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆச்சாரியார் இருக்க வேண்டும். ஆச்சாரியரிடம் பயிற்சி பெறாதவன் முழுமை பெற்ற பண்புடையவனாக கருதப்படுவதில்லை. ஆச்சாரியாரை அடைந்தவன் உண்மையான அறிவு பெறாதவனாக கருதப்படுவதில்லை. கிருஷ்ணரும் பலராம முதற் கடவுள் ஆகையால் கல்வி அறிவில் கரை கண்டவர்கள் என்பதால் குருவை நாடும் தேவை அவர்களுக்கு இருக்கவில்லை. என்றாலும் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக குருவை நாட வேண்டியது அவசியம் என்பதை சாதாரண மக்களும் உணர வேண்டும் என்பதற்காக அவர்களும் ஒரு குருவை ஏற்றுக்கொண்டார்கள். காயத்ரி மந்திர உபதேசம் பெற்றவுடன் மாணவன் ஆன்மீக வாழ்விற்கான பயிற்சி பெறுவதற்காக சிறிது காலம் வீட்டிலிருந்து பிரிந்து ஆச்சாரியர் கண்காணிப்பில் இருப்பது வழக்கம். அக்காலத்தில் மாணவன் குருவின் வேலைக்காரனைப் போல் அவர் இடும் எல்லா பணிகளையும் நிறைவேற்ற வேண்டும். ஆச்சாரியாரின் மேற்பார்வையில் இருக்கும் மாணவன் கடைபிடிக்க வேண்டிய பல நியமங்கள் உள்ளன.
தீபனி முனியின் மேற்பார்வையில் வட இந்தியாவில் அவரின் ஆசிரமத்தில் இருந்த கிருஷ்ணரும் பலராமரும் இந்நியமங்களை எல்லாம் அனுசரித்தார்கள். வேத கட்டளைப்படி ஆன்மீக குரு புருஷோத்தமரான முழுமுத கடவுளுக்கு சமமாக மதிக்க வேண்டியவர். கிருஷ்ணரும் பலராமரும் பிரம்மச்சாரிய விரதங்களை மிகுந்த அக்கறையுடன் கடைபிடித்து தமக்கு வேத அறிவை வழங்கிய குருவை திருப்திப்படுத்தினார்கள். அவர்களுடன் மிகுந்த திருப்தி அடைந்த சாந்தீபனி முனி வேத ஞானம் மற்றும் உபநிஷ போன்ற உப இலக்கியங்களில் உள்ள நுணுக்கங்களை எல்லாம் அவர்களுக்கு கற்றுத்தந்தார். கிருஷ்ணரும் பலராமரும் சத்திரியர்கள் ஆகையால் அவர்களுக்கு போர் விஞ்ஞானம், அரசியலும் கணிதமும் கற்றுத்தரப்பட்டன. பற்றிய கல்வியில் 6 பிரிவுகள் உள்ளன. சமாதானம் செய்யும் முறை, அமைதிப்படுத்தும் முறை, பிரித்தாளும் முறை போன்றவை. இவற்றிலெல்லாம் கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் விரிவான பயிற்சி அளிக்கப்பட்டது. நதி சமுத்திரத்திலிருந்து நீரை பெறுகிறது. சமுத்திரத்தின் நீர் ஆவியாக மாறி அந்த நீர் பூமி முழுவதையும் மழையாக பெய்து நதிகளாக மீண்டும் சமுத்திரத்தை அடைகிறது. அதுபோல் அறிவிற்கெல்லாம் மூலமான முழுமுத கடவுளான கிருஷ்ணரும் பலராமரும் சாதாரண சிறுவர்களாக அவதரித்திருந்ததால் சரியான மூலத்திலிருந்து அறிவை பெற வேண்டும் என்ற கொள்கைக்கு உதாரணமாக செயல்பட்டார்கள். எனவே குருவிடம் உபதேசம் பெற முன் வந்தார்கள். குருவிடமிருந்து ஒரு முறை கேட்ட மாத்திரத்தில் கிருஷ்ணரும் பலராமரும் எல்லா கலைகளையும் விஞ்ஞானங்களையும் கற்றுக்கொண்டார்கள். பகலிலும் இரவிலுமாக 64 நாட்களில் மனித சமுதாய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா கலைகளையும் விஞ்ஞானங்களையும் அவர்கள் கற்றறிந்தார்கள். பகல் நேரங்களில் ஆசிரியரிடம் கல்வி கற்று தாம் கற்றதை மனனம் செய்து திறமையை வளர்த்து கொண்டார்கள். முதலில் அவர்கள் இசை பாடவும் பாடல்கள் இயற்றவும் ராகங்களை இனம் காணவும் கற்றார்கள். எளிதானவையும் கடினமானவையுமான சந்தேகங்களையும் பல்வேறான பண்களை பாடும் முறைகளையும் அவற்றிற்கேற்ப தாள வாத்தியங்களை இசைப்பதையும் அவர்கள் கற்று தெரிந்து கொண்டார்கள். பாடல்களுக்கும் லயத்துக்கும் ஏற்ப ஆடவும் அவர்கள் கற்றார்கள். பலவிதமான நாடகங்கள் எழுதவும் ஓவியங்கள் வரையவும் கிராமிய கலைகளில் இருந்து சாஸ்திரிய கலைகள் வரை எல்லா வகையான கலைகளையும் கற்றார்கள். நெற்றியிலும் கன்னங்களிலும் வகை வகையான புள்ளிகளிடவும் தரையில் மாக்கோலங்கள் வரையவும் கற்றார்கள். பூக்களாலான மேடை அமைக்கவும் இலைகளிலும் துணிகளிலும் சித்திரங்கள் வரையவும் கற்றார்கள். ஆபரணங்களில் விலையுயர்ந்த மணிகளை பதிக்கும் கலையையும் அவர்கள் கற்றார்கள். ஜலதரங்கம் வாசிக்கவும் கற்றார்கள். மலர்களை கொண்டு அழகுபடுத்தும் கலையையும் அவர்கள் கற்றார்கள். பூலபாடி எனும் இக்கலையின்படி கோடை காலத்தில் விருந்தாவனத்தில் கோயில்கள் அலங்கரிக்கப்படுவதை இன்றும் காணலாம். மேடை, சிம்மாசனம், சுவர்கள், உட்கூரை ஆகியவை முழுவதும் அலங்கரிக்கப்பட்டு மத்தியில் மணமுள்ள நீர் தெளிக்கும் மேடை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அமர்ந்திருக்கும். இம்மலர் அலங்காரங்களால் மேடை வெயிலில் அவதிப்பட்டு களைத்திருக்கும் மக்கள் ஆலயத்துக்கு வரும்போது களைப்பு நீங்கி புத்துணர்வு பெறுகிறார்கள். விதவிதமான சிகை அலங்காரங்களையும் கிரீடத்தை தலையில் அணியும் பல்வேறு முறைகளையும் கிருஷ்ணரும் பலராமரும் கற்றார்கள். நாடக மேடையில் நடிக்கவும் நடிகளை மலர்களால் அலங்கரிப்பதையும் சந்தன குழம்பு தெளிக்கும் முறையையும் அவர்கள் கற்றார்கள். ஜால வித்தைகள் செய்யவும் அவர்கள் கற்றார்கள். ஜால வித்தைகளை பகுரூபி என்று ஒரு கலை உண்டு. அதாவது பிறர் இனம் கண்டு கொள்ளாதபடி உருவத்தை மாற்றிக்கொள்வது. வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் பயன்படுத்தப்படும் விதவிதமான பானங்களை தயாரிக்கவும் சர்பத் போன்ற பானங்களின் ருசி மற்றும் போதை தரும் குணங்களையும் அவர்கள் கற்றறிந்தார்கள்.
சூத்திர பாவைகளை இயக்கவும் வீணை, கிட்டார், தம்பூரா போன்ற இசைக்கருவிகளில் தந்திகளை கொத்தி இசைக்கவும் அவர்கள் கற்றார்கள். புதிர்களை அமைத்து அவற்றிற்கு விடை காணவும் கற்றார்கள். நூல்களை வாசிக்கும் முறையையும் நாடகங்களில் ஒத்திகை பார்த்து நடிக்கவும் அவர்கள் கற்றார்கள். குறுக்கெழுத்து புதிர்களை நிறைவு செய்வதையும் அவர்கள் கற்றார்கள். சித்திரங்களின் மூலம் கருத்துக்களை வெளியிடும் கலையையும் அவர்கள் கற்றார்கள். இந்த எழுத்து முறை சில நாடுகளில் இன்றும் கையாளப்படுகிறது. உதாரணமாக, ஒரு மனிதனும் ஒரு வீடும் வரையப்பட்டால் ஒரு மனிதன் வீட்டுக்கு செல்கிறான் என்று பொருள். கட்டடக்கலையும் கிருஷ்ணர் பலராமரும் கற்றார்கள். மணிகளின் நிறங்களையும் ஒளியையும் கொண்டு அவற்றை மதிப்பிடும் முறையையும் அவர்கள் கற்றார்கள். பின்னர் மணிகளை வெள்ளி மற்றும் தங்க ஆபரணங்களை பதிக்கும் கலையையும் அவர்கள் கற்றார்கள். மண்ணை ஆழ்ந்து அதில் கிடைக்கக்கூடிய கனி பொருட்களையும் தாது பொருட்களையும் கண்டறியும் முறைகளையும் கற்றார்கள். பிரத்யேக விஞ்ஞானமாக கருதப்படும் இம்முறைகளை அக்காலத்தில் சாதாரண மனிதனும் அறிந்திருந்தான். செடிகளையும் மூலிகளையும் ஆராய்ந்து அவற்றிலிருந்து நோய் தீர்க்கும் மருந்துகளை தயாரிப்பதையும் அவர்கள் கற்றார்கள். தாவரங்களை இனக்கலைப்பு செய்து புதிய பல வகைகளை உண்டாக்கும் முறைகளையும் அவர்கள் கற்றார்கள். விளையாட்டுக்காக சேவல்களையும் ஆட்டுக்கிடாக்களையும் போர் செய்ய பழக்கவும் அவர்கள் கற்றார்கள். கிளிகளை பேச வைத்து கேள்விக்கு பதில் கூற அவற்றை பயிற்றுவிக்கவும் அவர்கள் கற்றார்கள். பிறருடன் பழகவும் அவர்களின் மனதை தன் வசப்படுத்தி தான் விருப்பம் போல் அவர்களை நடக்க செய்யும் நடைமுறை மனோதத்துவ விஞ்ஞானத்தையும் அவர்கள் கற்றார்கள். இது மனோவசியம் எனவும் கூறப்படுகிறது. சிகையை நீரால் சுத்தம் செய்து மணமும் நிறமும் ஏற்றி பல வகைகளில் பயன்படுத்தும் கலையையும் அவர்கள் கற்றார்கள். ஒருவரிடம் உள்ள ஓலையில் எழுதப்பட்டிருப்பதை அதை பார்க்காமலே அதில் எழுதியிருப்பதை கூறும் கலையையும் அவர்கள் கற்றார்கள். மற்றவர்கள் தம் கையில் மறைத்து வைத்திருக்கும் பொருளை அறிந்து கூறவும் அவர்கள் கற்றார்கள். பல்வேறு நாட்டு மொழிகளை பேசவும் புரிந்து கொள்ளவும் கிருஷ்ணரும் பலராமரும் கற்றார்கள். மனித மொழிகள் மட்டுமின்றி மிருகங்கள் மற்றும் பறவைகளிடம் பேசும் கலையையும் அவர்கள் கற்றார்கள். கிருஷ்ணரின் திறமைகளை குறிப்பதான சான்றுகள் கோஸ்வாமிகள் தொகுத்த வைஷ்ணவ இலக்கியங்களில் காணப்படுகின்றன. புஷ்பங்களை கொண்டு ரதங்களையும் விமானங்களையும் அமைப்பதை அவர்கள் கற்றார்கள். புஷ்பரதம் என்றும் புஷ்பங்களால் அமைக்கப்பட்ட ரதத்தில் ராமச்சந்திரமூர்த்தி ராவணனை வென்ற பின் இலங்கையில் இருந்து பாரத வருஷத்திற்கு சென்றதாக ராமாயணத்தில் கூறப்பட்டுள்ளது. நிமித்தங்களை கண்டு வருங்காலத்தில் நடக்கவிருப்பதை கூறும் கலையையும் கிருஷ்ணர் கற்றார். கனார் வசன என்ற நூலின் பல்வேறான நிமித்தங்களும் சகுனங்களும் விளக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக, வெளியில் புறப்படவிருப்பவன் எதிரில் ஒருவன் நீர் நிரம்பிய குடத்தை கொண்டு வர கண்டால் நல்லதற்கான அறிகுறியாகும். ஆனால் வெற்று குடத்தை ஒருவன் கொண்டு வருவதை கண்டால் அது நல்ல சகுனம் ஆகாது. அது போலவே கன்றுடன் பசும்பாலை கண்டால் அது நல்ல அறிகுறி. இவ்வாறு சகுனங்களின் உதவியால் நடக்கவிருப்பதை முன்பாகவே அறியலாம். இந்த விஞ்ஞானத்தை கிருஷ்ணர் கற்றார். மாத்ரிகா கலையையும் கிருஷ்ணர் கற்றார். மாத்ரிகா என்பது ஒரு வரியில் 3 எழுத்துக்களை கொண்ட குறுக்கெழுத்து அமைப்பாகும். இதில் எப்பாகத்திலும் எந்த மூன்றை எண்ணினாலும் விடை 9ஆக வரும். பல்வேறு காரியங்களுக்காக பல்வேறான மாத்ரிகாக்கள் உள்ளன. வைரம் போன்ற விலையுயர்ந்த மணிகளுக்கு பட்டை தீட்டும் கலையை கிருஷ்ணர் கற்றார். மனதில் உடனடியாக கவிதைகள் இயற்றி கேள்வி கேட்பதும் பதில் கூறுவதுமாகிய கலையையும் கிருஷ்ணர் கற்றார். பௌதிக சேர்க்கைகளினால் ஏற்படும் விளைவுகளும் எதிர்வினைகளும் பற்றிய விஞ்ஞானத்தை அவர் கற்றார். மற்றவர்களின் மனோ ஓட்டங்களை பற்றி கூறக்கூடிய மனோ தத்துவத்தையும் அவர் கற்றார். ஒருவரின் விருப்பங்களை திருப்தி செய்வதை அவர் கற்றறிந்தார். விருப்பங்களை பூர்த்தி செய்வது எளிதான காரியமல்ல. ஆனால் நியாயமற்ற விருப்பத்தை பூர்த்தி செய்ய இயலாத ஆகையால் அப்படிப்பட்ட விருப்பத்தை மட்டுப்படுத்தி திருப்தி செய்ய முடியும். அது ஒரு கலை. இந்த கலையை அறிந்தவர் பகைவனை நண்பனாக மாற்றலாம். பிரம்மச்சாரிய நிலையில் இருப்பவர்களுக்கு பாலுணர்வு மிகுதியாகும் போது அதை கட்டுப்படுத்தவும் இம்முறையை அனுசரிக்கலாம். கிருஷ்ணரும் பலராமும் தம் குரு எதை விரும்பினாலும் அவருக்கு அளிப்பதாக அவருக்கு உறுதி கூறினார்கள். அறிவின் இருப்பிடமான அவ்விருவரும் தம் பக்குவமான அறிவை இதன் மூலம் வெளிப்படுத்தினார்கள். இவ்வாறு மாணவன் குருவுக்கு அளிப்பது குருதட்சிணை எனப்படும். குருவிடமிருந்து ஆன்மீக மற்றும் லௌகிக அறிவை பெற்றுள்ள மாணவன் அதற்கு பிரதி உபகாரமாக குருவின் விருப்பத்தை பூர்த்தி செய்வது அவனின் கடமை. கிருஷ்ணரும் பலராமும் தம் குருவான சாந்தீபனி முனிவருக்கு சேவை செய்ய தாம் தயாராக இருப்பதை அறிவித்த போது அவர்களிடம் அசாதாரணமான ஒன்றை கேட்பது உசிதம் என முனிவர் எண்ணினார். எனவே அவர்களிடம் என்ன கேட்கலாம் என்பது பற்றி தன் மனைவியிடம் கலந்தாலோசித்தார். கிருஷ்ணர் மற்றும் பலராமனின் அசாதாரணமான சக்திகளை அவர்கள் கவனித்திருந்ததால் அவ்விரு சிறுவர்களும் முழுமுத கடவுள் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். இறுதியான பிரபாச கஷேத்திர கரையில் சமுத்திரத்தில் மூழ்கி போன தம் குமாரனை மீட்டு தரும்படி கிருஷ்ணரையும் பலராமையும் கேட்பதென்று குருவும் அவரின் பத்தினியும் முடிவு செய்தார்கள். குருவின் மகன் சமுத்திரத்தில் மூழ்கி போன செய்தியை கேட்டவுடன் கிருஷ்ணரும் பலராமரும் பிரபாச கஷேத்திர சமுத்திர கரையை நோக்கி ரதத்தில் விரைந்து சென்றார்கள். கடற்கரையை அடைந்ததும் சமுத்திரராஜனிடம் தம் ஆசானின் மகனை திருப்பி தரும்படி கேட்டார்கள். உடனே சமுத்திரராஜன் பகவானின் முன் தோன்றி மிகுந்த பணிவுடன் வணங்கினான். பகவான் கூறினார், சிறிது காலத்திற்கு முன்பு எங்கள் குருவின் மகனை நீ மூழ்க செய்தீர். அவனை திரும்பி தரும்படி நாம் உமக்கு கட்டளையிடுகிறோம். சமுத்திரராஜன் பதில் கூறினான், குருவின் மகனை நான் எடுத்துக்கொள்ளவில்லை. உண்மையில் அவன் பஞ்சஜனன் என்ற அரக்கனால் சிறைப்பிடிக்கப்பட்டான். அசுரன் ஒரு பெரிய சங்கின் வடிவில் சமுத்திரத்தின் ஆழமான பகுதியில் வசிக்கிறான். அவ்வசுரனின் வயிற்றினுள் உம் குருவின் மகன் இருக்கலாம். இதை கேட்டதும் கிருஷ்ணர் சமுத்திரத்தினுள் மூழ்கி பஞ்சஜனனன் என்ற அசுரனை பிடித்து கொன்றார். ஆனால் குருவின் மகன் அசுரனின் வயிற்றில் காணப்படவில்லை. எனவே சங்கின் வடிவிலான அசுரனின் சடலத்தை எடுத்துக்கொண்டு கிருஷ்ணர் சமுத்திர கரைக்கு திரும்பினார். அங்கிருந்து அவர் யமராஜனின் இருப்பிடமான சம்யமணி என்ற இடத்துக்கு சென்றார். ஹலாயுதரான சகோதரர் பலராமருடன் கிருஷ்ணன் யமராஜனின் இருப்பிடத்தை அடைந்து தம் சங்கை முழக்கினார். சங்கநாதத்தை கேட்டதும் யமராஜன் வெளியே வந்து சகல மரியாதைகளுடன் கிருஷ்ணரை வரவேற்றார். கிருஷ்ணரும் பலராமரும் யார் என்பதை அறிந்த யமராஜன் அவர்களுக்கு தம் சேவையை அர்ப்பணித்தார். கிருஷ்ணர் பூமியில் மானிடராக தோன்றினாலும் உயிர்வாளிகளின் இதயங்களை பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார். கிருஷ்ணரும் பலராமரும் விஷ்ணுவே ஆனாலும் மானிட சிறுவர்களைப் போல் விளையாடி கொண்டிருந்தார்கள். யமராஜன் தன் சேவையை தர முன்வந்ததும் கிருஷ்ணர் தம் ஆசானின் மகனை திருப்பி தரும்படி யமராஜனை கேட்டார். என் கட்டளையை மேன்மையானதாக கருதி நீர் என் ஆசானின் மகனை உடனே விடுவிக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் பணித்தார். யமராஜன் முழுமுத கடவுளிடம் சிறுவனை ஒப்படைத்தார். கிருஷ்ணரும் பலராமரும் சிறுவனை அழைத்து வந்து அவனின் தந்தையிடம் சேர்ப்பித்தார்கள். மேலும் ஏதாவது செய்ய வேண்டியதுள்ளதா என்று இரு சகோதரரும் தன் குருவை கேட்டார்கள். ஆனால் அவர், என் குழந்தைகளே, நீங்கள் இப்போது எனக்கு செய்துள்ளது போதுமானது. நான் முற்றிலும் திருப்தி அடைந்துள்ளேன். உம் இருவரையும் மாணவர்களாக பெற்றுள்ள எனக்கு வேறு என்ன வேண்டும்? இப்போது நீங்கள் வீட்டுக்கு செல்லலாம். உங்களின் மகத்தான செயல்களை உலகம் முழுதும் போற்றும். நீங்கள் ஆசைகளுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்றாலும் உங்களை ஆசீர்வதிப்பது என் கடமை. நீங்கள் கூறுவதெல்லாம் வேதங்களுக்கு ஒப்பாக என்றும் நிலைத்திருக்கும் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்களது போதனைகள் பிரபஞ்சத்தில் மட்டுமின்றி இந்த யுகத்தில் மட்டுமின்றி எக்காலத்திலும் புதுமையானவையாகவும் சிறப்பானவையாகவும் விளங்கும். குருவின் ஆசீர்வாதத்தால் கிருஷ்ணரின் பகவத்கீதை எக்காலமும் புதியதாகவும் எல்லா பிரபஞ்சங்களிலும் புகழ் பெற்றதாக விளங்குகிறது. குருவின் கட்டளைப்படி கிருஷ்ணரும் பலராமரும் தம் இல்லம் திரும்பினார்கள். அவர்கள் காற்றின் வேகத்தில் மேகங்களின் கர்ஜனை போன்ற ஓசையை எழுப்பியபடி சென்றார்கள். கிருஷ்ணரையும் பலராமரையும் நெடுநாட்களாக காணாத மதுராவாசிகள் மீண்டும் அவரை கண்டு மகிழ்ச்சியுற்றார்கள். இழந்த பொருளை மீண்டும் பெற்றவனைப் போல் பெருமகிழ்ச்சியுற்றார்கள். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் 45ஆம் அத்தியாயமான ஆசானின் மகனை கிருஷ்ணர் மீட்டல் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.